இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் நம் அனைவரின் கைகளிலும் கூகுள் பே, ஃபோன்பே என்று பண பரிவர்த்தனைகள் சர்வ சாதாரணமாகிவிட்டன. ஆனாலும் அவசர தேவைகளுக்கு நாம் வங்கிகளுக்குச் சென்று ரொக்கமாக பணத்தை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்படி வங்கியிலிருந்து பணம் எடுப்பவர்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. நீங்கள் வங்கியிலிருந்து ஒரு நிதியாண்டில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்கமாக பணம் எடுத்தால் உங்களுக்கு 84% வரை வரி விதிக்கப்படும் என்றும் கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இதை கேட்டவுடனேயே சாமானிய மக்கள் முதல் வர்த்தகர்கள் வரை அனைவரும் ஆடிப்போயிருக்கிறார்கள். என் சொந்த பணத்தை எடுக்க 84% வரியா என்று பலரும் கொதிக்கிறார்கள். இதன் உண்மைத்தன்மை என்ன, யாருக்கெல்லாம் இந்த வரி பொருந்தும் என்பதை தெளிவாக பார்ப்போம். முதலில் இந்த செய்தி எங்கிருந்து வந்தது? சமீபத்தில் நிதியமைச்சர் மற்றும் பிரதமரின் படங்களுடன் Cash Withdrawal alert என்ற எச்சரிக்கை இணையத்தில் வலம் வருகிறது. அதில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் எடுத்தால் அது வருமான வரித்துறையின் கண்காணிப்பு வளையத்திற்குள் வரும் என்றும், சரியான கணக்கை காட்டாவிட்டால் 84% வரை வரி விதிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது முற்றிலும் பொய்யல்ல, ஆனால் சற்று மிகைப்படுத்தப்பட்டது. விதிமுறைகளின்படி ஒரு நபர் தனது வங்கிக் கணக்கில் ஒரு நிதியாண்டில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்தாலோ அல்லது பணத்தை எடுத்தாலோ அந்த தகவலை வங்கி தானாகவே வருமான வரித்துறைக்கு அனுப்பிவிடும். இது ஒரு வழக்கமான நடைமுறை. வங்கி தகவல் கொடுத்தவுடனேயே உங்களுக்கு வரி விதிக்கப்படாது. இங்கேதான் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வைரல் செய்தியில் சொல்லப்பட்டிருக்கும் 84% வரி என்பது அன்எக்ஸ்பிளைன்ட் மணி, அதாவது கணக்கில் வராத கருப்பு பணத்திற்கு மட்டுமே பொருந்தும். உதாரணமாக, நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீர்கள் அல்லது நிலம் விற்ற பணம் உங்கள் கணக்கில் இருக்கிறது. உங்கள் தேவைகளுக்காக வங்கியிலிருந்து 15 லட்சம் ரூபாயை எடுக்கிறீர்கள். இது 10ஐ தாண்டிவிட்டதால் வருமான வரித்துறை உங்களிடம் கேள்வி எழுப்பலாம். அப்போது இது நிலம் விற்ற பணம், இதோ அதற்கான ஆவணம் என்று சரியான ஆதாரங்களை காட்டிவிட்டால் உங்களுக்கு ஒரு பைசா கூட வரி கிடையாது. ஆனால் ஒரு நபர் 15 லட்சம் ரூபாயை எடுக்கிறார். அந்த பணம் அவருக்கு எப்படி வந்தது என்பதற்கு அவரிடம் சரியான பதில் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்போதுதான் அந்த பணம் கணக்கில் வராத கருப்பு பணமாக வகைப்படுத்தப்படும். இப்படி பிடிபடும் தொகைக்குத்தான் வருமான வரிச் சட்டத்தின் பிரிவு 115 BBE கீழ் மிக கடுமையான வரி விதிக்கப்படுகிறது. இதன் கணக்கீடு என்னவென்றால், பிடிபட்ட தொகைக்கு அடிப்படை வரியாக 60%, அதன் மீது கூடுதல் வரியாக 25% மற்றும் கல்வி தீர்வை 4% என மொத்தம் 78% வரி உடனடியாக கட்ட வேண்டும். இதுபோக பணத்தை மறைத்ததற்கான அபராதத்தையும் சேர்த்தால் மொத்த வரி சுமார் 84% வரை செல்லும். அதாவது கணக்கில் வராத 10 லட்சம் ரூபாய் பிடிபட்டால் நீங்கள் 8,40,000 ரூபாயை அரசாங்கத்திற்கு கொடுத்துவிட்டு மீதமுள்ள சொற்ப தொகையை தான் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல முடியும்.
எனவே 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் எடுத்தாலே 84% வரி என்று பயப்பட தேவையில்லை. நீங்கள் நேர்மையாக வரி செலுத்துபவராக இருந்து உங்கள் பரிவர்த்தனைகள் அனைத்தும் வெள்ளை பணமாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு பணம் எடுத்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்கம் எடுக்கும்போது பிடிக்கப்படும் TDS பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக வருமான வரி தாக்கல் செய்யாதவராக இருந்தால் 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் எடுக்கும்போது 2% TDS பிடிக்கப்படும். முறையாக வரி தாக்கல் செய்பவர்களுக்கு 1 கோடி ரூபாய் வரை TDS கிடையாது. சாமானிய மக்கள் இதிலிருந்து எப்படி பாதுகாப்பாக இருப்பது? 10 லட்சம் என்பது ஒரு நிதியாண்டிற்கான வரம்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வங்கியிலிருந்து பணம் எடுக்கும்போது அந்த பணத்திற்கான ஆவணங்களை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். விவசாயியாக இருந்தால் பட்டா, சிட்டா போன்ற ஆவணங்களும், வியாபாரியாக இருந்தால் வரவு செலவு புத்தகமும் அவசியம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு ஆண்டும் வருமான வரி தாக்கல் செய்வது உங்களை பாதுகாக்கும். வருமான வரி தாக்கல் செய்பவர்களை துறை அவ்வளவு எளிதில் சந்தேகிக்காது. இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் உங்கள் வருமானத்திற்கும் வங்கி பரிவர்த்தனைக்கும் உள்ள வித்தியாசத்தை மென்பொருளே கண்டுபிடித்துவிடும். உங்கள் வருமானம் குறைவாக இருந்து செலவு அதிகமாக இருந்தால் நிச்சயம் நோட்டீஸ் வரும். ஆகவே நண்பர்களே, அந்த வைரல் செய்தியைக் கண்டு பதற்றப்பட வேண்டாம். ஆனால் அதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அரசாங்கம் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கிறது. உங்கள் ஒவ்வொரு செலவும் கண்காணிக்கப்படுகிறது. நேர்மையாக இருங்கள், முறையாக கணக்கு வைத்திருங்கள். குறிப்பாக தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணத்தை பெறும்போது ஆன்லைன் பரிவர்த்தனைகளை பயன்படுத்துவது நல்லது. இந்த 84% வரி என்பது கணக்கில் வராத பணத்தை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே தவிர நேர்மையானவர்களுக்கு அல்ல. வருமான வரித்துறையின் நோட்டீஸ் வந்தால் பதறாமல் சரியான விளக்கத்தை கொடுத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. விழிப்புணர்வோடு செயல்படுவோம்.